இனியாவிற்கு அந்த பாடலை கேட்டுவிட்டு எப்படி ரியாக்ட் செய்வது என்றே தெரியவில்லை. அந்த பாடல் எந்த திரைப்படம் என்று கூட அவளுக்கு தெரியவில்லை. தனக்காகத்தான் அந்த பாடலை வைத்துள்ளான் என்பது மட்டும் புரிந்தது. அவனை பார்த்தவாறே அமைதியாக இருந்தாள். இளவரசனுக்கு அவளின் முகத்தில் கோபம் இல்லாததே பெரிய விஷயமாக இருந்தது. தம்பி வேறு இல்லாதது அவனுக்கு சாதகமாக தோன்றியது. அவள் திட்டினாலும் யாரும் இல்லாத போதே வாங்கி கொள்ளலாம் என்று எண்ணி அவளை நோக்கி சென்றான். என்ன மேடம், என்னிடமெல்லாம் பேச மாட்டீங்களா என்றான். இனியாவிற்கு இப்போதும் இவனிடம் எப்படி சாதாரணமாக பேசுவது என்று புரியவில்லை. ஸ்வேதாவின் பேச்சு கிணற்றில் போட்ட கல்லாக அப்படியே இருக்கிறது. அவனும் அதன் பின்பு அதை பற்றி பேசவில்லை. தானாக அதை பற்றி பேச வாய்ப்பும் ஏற்படவில்லை. அதற்காக அதை விடவும் இயலாது. தன் அத்தான் அவளை தன் தங்கையாக நினைப்பது அவளுக்கு தெரியும். எனவே எப்படி அவளை விட்டு கொடுத்துவிட்டு இவனிடம் பேசுவது என்ற எண்ணமே தோன்றியது. அதனால் ஸ்வேதாவின் பிரச்சனையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் இப்போதுதான் பல நாட்களுக்கு பிறகு இருவரும் நார்மலாக பேசிக்கொள்வது போல் பேச்சு ஆரம்பித்து இருக்கிறது. அதை கெடுத்து கொள்ள வேண்டுமா என்றும் யோசித்தாள். இளவரசனின் குணத்தை பற்றி ஆண்டி கூறியது நினைவிற்கு வரவும் இப்போது இதை பற்றி பேச வேண்டாம் என முடிவு செய்தாள். இளவரசனின் குணம்தான் இந்த பிரச்சனைக்கே காரணம். அவனின் இந்த பிரச்சனையை மட்டும் சரி செய்துவிட்டால் இந்த பிரச்சனைக்கே இடம் இருக்காது. எனவே அதுவரை ஸ்வேதாவை பற்றி அவனிடம் பேசக்கூடாது என்று தீர்மானித்தாள். இனியா அவளின் யோசனையில் இருந்து வெளிவருவதற்குள் இளவரசன் நான்கைந்து முறை அவள் பெயரை கூப்பிட்டிருந்தான். இளவரசன் அவள் பெயரை கத்தி அழைக்கவும் இனியா அவள் சிந்தனையிலிருந்து வெளியே வந்தாள். திகைப்பாக நோக்கிய இனியாவை பார்த்து, என்ன இனியா, என்ன ஆயிற்று? உடம்புக்கு ஏதும் சரியில்லையா என்றான். இல்லை, ஏதோ யோசனையில் இருந்தேன் என்றாள். ஓ, அப்ப சரி, உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லாதான் இருக்கேன் என்றாள். சரி, அப்புறம் என்ன மேடம், என்கிட்ட வர வர பேசவே மாட்டேங்கிறீங்க என்றான். இனியாவிற்கு ஏனோ அவன் மேடம் என்றது பிடிக்கவில்லை. முதலில் அவன் ஒருமையில் அழைத்தது ஒரு மாதிரி தான் இருந்தது. ஆனால் பிறகு அதுவே பழகி போயிற்று. இப்போது அவன் மேடம் என்று யாரோ ஒருவரை போல் அழைப்பது அவளுக்கு பிடிக்கவில்லை. அவளின் எண்ணங்களை எல்லாம் மறைத்தவாறே, உங்களிடம் பேச நேரம் கிடைக்கவில்லை, நீங்களும் இப்போதானே வந்து பேசுறீங்க என்றாள். ஓ அப்படியா, நான் மேடம் தான் ரொம்ப பிஸின்னு நினச்சேன், நீங்கள் என்னன்னா நான் வந்து பேசலைன்னு சொல்கிறீங்க. நான் அப்படியெல்லாம் சொல்லலை, பேசுகிற சந்தர்ப்பம் கிடைக்கலேன்னு தான் சொன்னேன் என்றாள். அப்போ என் மேலே எந்த கோபமும் இல்லைன்னு சொல்கிற என்று பழையவாறே ஒருமைக்கு திரும்பியிருந்தான். இதை வைத்தே அவனுக்கு அவள் மேல் எந்த கோபமும் இல்லை என்பதை உணர்ந்தவாறே இல்லை என்றாள். அப்படி என்றால் சந்துரு சொன்ன மாதிரி இன்னைக்கு எங்கள் வீட்டில் தான் சாப்பிட்டுட்டு போகணும், அப்போ தான் உனக்கு என் மேலே கோபம் இல்லைன்னு அர்த்தம், சரியா என்றான்.
ஓகே சரி, சாப்பிட்டுட்டா போச்சு என்றாள். அதற்குள் தாயை அழைத்து கொண்டு வந்த சந்துரு, அம்மா நீங்களே சொல்லுங்க, இவங்க நம்ம வீட்டில் ஒரு வேளை சாப்பிட்டா என்னவா? நான் எவ்வளவோ சொன்னாலும் கேட்கறதே இல்லை. இன்னைக்கு கட்டாயம் சாப்பிட்டே ஆகணும் சொல்லுங்கம்மா என்றான். சந்துருவின் தாய் பேச ஆரம்பிப்பதற்குள்ளாகவே இனியா, ஆண்டி நான் இங்கே தான் சாப்பிடுவேன்னு சொன்னேன், சந்துரு தான் அதெல்லாம் கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ பாருங்க நான் உங்ககிட்ட சொல்கிறதுக்குள்ள இப்படி பேச்சை மாற்றி சொல்கிறாரு என்றாள். இனியாவின் இந்த பேச்சை கேட்ட சந்துரு இளவரசன் இருவருமே அதிர்ச்சியாக பார்க்க, இனியா அவர்கள் தாய் கவனிக்காத நேரத்தில் இருவரையும் பார்த்து கண் சிமிட்டினாள். திரும்ப இனியாவே, நான் இங்கு சாப்பிடலாம் இல்லையா ஆண்டி, எனக்கு அதற்கு உரிமை இல்லையா என்றாள். என்னம்மா இப்படி சொல்கிறாய்? நீ தாராளமாக இங்கே வரலாம், சாப்பிடலாம், என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், போதுமா என்றாள். அதை முதலில் சந்துருவிடம் சொல்லுங்கள் ஆண்டி என்றாள். அதற்குள் இடையிட்ட சந்துரு, அம்மா நான் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லைம்மா, இவங்க பொய் சொல்கிறாங்க, நான் போய் அப்படி சொல்வேனா அம்மா, அவங்க வேண்டும் என்றே சொல்கிறாங்க அம்மா. அதற்குள் இனியாவே, ஓகே நான் சும்மா தான் ஆண்டி சொன்னேன், சும்மா சந்துரு கிட்ட விளையாடினேன் என்றான். நீங்கள் இப்படியெல்லாம் கூட விளையாடுவீங்களா என்று அதிசயப்பட்டு போனான் சந்துரு. இத்தனை நடந்ததற்கும் இளவரசன் வாயை திறக்கவில்லை. அவனுக்கு இனியாவின் இந்த முகம் வித்தியாசமானது. அவன் இனியா கோபப்பட்டு பார்த்திருக்கிறான். ஆனால் இனியாவின் இந்த சிறுபிள்ளை முகம் அவன் கண்டதில்லை. அதுவும் அவள் கண் சிமிட்டிய நேரத்தில் அவன் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு அவளையே பார்த்து கொண்டிருந்தான். பின்பு நால்வரும் அமர்ந்து சாப்பிடும்போது இனியா வாய் ஓயாமல் பேசிக்கொண்டே இருந்தாள். சந்துருதான் அதில் மாட்டிக்கொண்டிருந்தான். அவனைத்தான் அவள் பேச்சில் வாரிக்கொண்டே இருந்தாள். இளவரசன் மட்டும் அமைதியாக அவள் பேச்சை ரசித்து கொண்டே இருந்தான். கடைசியில் இனியா அங்கிருந்து கிளம்பி வரும்போது அவள் மனநிலை மிகவும் சந்தோஷமானதாக இருந்தது. சில நாட்களாக அவளுக்கும் இளவரசனுக்கும் இடையே நடந்து வந்த கோல்டு வார் முடிந்து சகஜ நிலை திரும்பியுள்ளது அவளுக்கு மிகவும் சந்தோஷத்தை கொடுத்தது. இனியா வீட்டிற்குள் வந்து நுழைந்த உடனே வீட்டிற்கு போய்விட்டாயா என்று இளவரசனிடம் இருந்து மெசேஜ் வந்தது. அவளின் மனநிலை இன்னும் அதிக சந்தோஷமாயிற்று. வந்து சேர்ந்து விட்டதாக அவளும் ரிப்ளை செய்தாள். அதற்கு பின் இருவரும் திரும்ப குட் மார்னிங், குட் நைட், சாப்பிட்டாச்சா என்று மெசேஜ் செய்து கொள்ள ஆரம்பித்தார்கள். அதற்கு பின் இனியா செல்லும் போதெல்லாம் இளவரசனை சந்திக்கவே இயலவில்லை. ஒரு முறை மட்டும் அவள் அவர்கள் வீட்டிற்கு போகும்போது அவன் வெளியே காரை எடுத்து கொண்டிருந்தான். இவள் செல்லவும் திரும்பி வந்து ஒரு ஐந்து நிமிடம் பேசிக்கொண்டிருந்துவிட்டு அவசரமாக வேலை இருக்கிறது சாரி என்று சொல்லிவிட்டு சென்றான்.
இனியாவிற்கு அவனை அவ்வளவாக பார்க்க முடியாதது கஷ்டமாக இருந்தாலும் அவளுக்கு அந்த மெசேஜ் ஒன்றே போதுமானதாக இருந்தது. ஒவ்வொரு மெசேஜ் வரும்போது இளவரசனே நேரில் வந்து குட் மார்னிங், குட் நைட் என்று கூறுவது போல் அவள் எண்ணி பார்த்து கொள்வாள். இதற்குள் சந்துருவும் இனியாவும் நல்ல நண்பர்களாகி போனார்கள். சந்துரு இனியாவிடம் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ள ஆரம்பித்தான். வீட்டில் அம்மா இப்படி சொன்னாங்க, என் காலேஜ் ஃப்ரெண்ட் ஃபோன் பண்ணா, இப்படி ஆரம்பித்து இப்போது எல்லாவற்றையும் கூறுகிறான். ஆனால் இன்னும் அவன் அவனுடைய காதலை பற்றி மட்டும் பேசவில்லை. சந்துருவே அவன் காதலை பற்றி கூறினால் அதிலிருந்து பிரச்சனை என்னவென்று அறிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் செய்யலாம் என்று இனியா எண்ணியிருந்தாள். ஆனால் அவனோ ஊரில் உள்ள எல்லாவற்றையும் பற்றி பேசுகிறான். அவனின் பழைய கல்லூரி கலாட்டாக்களை பற்றி கூறுகிறான். இப்போது தினமும் நடக்கும் விஷயங்களை பற்றி எல்லாம் கூறுகிறான். ஆனால் அவன் காதல் அதை பற்றி பேசவே இல்லை. இனியாவிற்கு முக்கியமாக பிரச்சனை என்னவென்று அறிந்து கொள்ள வேண்டும். அதிலிருந்து ஸ்வேதா மேல் தப்பா அல்லது இளவரசன் தான் தவறாக புரிந்து கொண்டுள்ளானா என்று அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் சந்துரு அதை பற்றி வாய் திறந்தால்தானே. அவளுக்கு எப்படியும் இளவரசன் தான் தவறாக புரிந்து கொண்டிருப்பான் என்று தோன்றியது. ஆனால் நூற்றில் ஒரு வாய்ப்பாக அவன் மேல் தவறு இல்லாமலும் இருக்குமா என்று ஆசையாக இருந்தது. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் என்று அதை அப்படியே விட்டிருந்தாள். இப்படியே ஒரு மாதம் கழிந்த பிறகு இளவரசனிடம் இருந்து இனியாவிற்கு காலையில் குட் மார்னிங் மெசேஜ் வராமல் இருந்தது. அதற்கு முன்பு பத்து நாட்களாக குட் மார்னிங் மெசேஜ் காலை ஒரு நான்கு மணிக்கே வந்திருக்கும். அதனால் இனியாவிற்கு எழுந்த உடனே அந்த மெசேஜ் பார்த்து அதற்கு ரிப்ளை செய்வதுதான் முதல் வேலையாக இருக்கும். ஆனால் இன்று ஏன் வரவில்லை என்று எண்ணி தான் மட்டும் மெசேஜ் அனுப்பினாள். அவள் மெசேஜ் செய்து ஒரு அரை மணி நேரம் ஆன பிறகும் மெசேஜ் வராமல் இருக்கவே திரும்ப மொபைலை எடுத்து மெசேஜ் மெமரி ஃபுல்லாகிவிட்டதா என்று எண்ணி பழைய மெசேஜுகளை எல்லாம் டெலீட் செய்தாள். இருந்தும் மெசேஜ் ஏனோ வரவில்லை. அன்று மதியம் வரைக்கும் இனியாவிற்கு மெசேஜ் வரவே இல்லை. அதற்கு மேல் இனியாவிற்கு பொறுப்பதற்கு பொறுமையும் இல்லை. எனவே மொபைலை எடுத்து இளவரசனுக்கு அழைத்தாள். ஆனால் அவனோ எடுக்கவில்லை. திரும்ப ஒரு முறை அழைத்து பார்த்தும் அவன் எடுக்கவில்லை. இனியாவிற்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. இந்த ஒரு மாதத்தில் அவன் மெசேஜ் அனுப்பாத நாளே இல்லை. அதுவும் பெரும்பாலும் அவன்தான் முதலில் அனுப்புவான். அவள் கூட எண்ணுவாள், அவன் எவ்வளவு பிஸியாக இருப்பான், அதிலும் இப்படி அவளை நினைவு வைத்து மெசேஜ் செய்கிறானே என்று. அப்படி இருந்துவிட்டு இப்போது காலையில் இருந்து அவன் மெசேஜ் வராமல் இருந்தது அவளுக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. இப்படி அவள் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கும் போதே இளவரசனே இனியாவை அழைத்தான். இனியா மிகவும் சந்தோஷமாக போனை எடுத்து உற்சாகமாக, ஹலோ, ஏன் எனக்கு காலையிலிருந்து ஒரு மெசேஜ் கூட செய்யலை என்று கேட்டு முடித்தாள்.